இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து இந்த படம் என்னுடைய நண்பர்கள்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படம் கொண்டு வரதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாட்கே சொல்ல முடியாது இண்டஸ்ட்ரி ரொம்ப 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 வேறு மாதிரி ஒரு சூழ்நிலையில் போய்கிட்ருக்கு யா எனக்கு பற்றி எனக்கு எதை பற்றி பேசுகிறதுக்கு எந்த பயமோ எந்த தயக்கமோ எப்பயுமே இருந்தது கிடையாது ஓப்பனாக பேசுகிறப்ப அதனால் பல விளைவுகளையும் சந்திச்சிருக்கேன் பட் சில உண்மைகள் இங்கே தெரிய வரணும் சில உண்மைகள் தெரியணும் என்னென்னா ஒரு படம் எடுத்துட்டோம் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம் எல்லாம் பண்ணிட்டோம் நண்பர்கள் வந்து செல்வம் பிரதர் அண்டு சேது பிரதர் அண்டு தங்கவேலி சார் என்னுடைய நண்பர்கள் இருந்து என்னுடைய நண்பர் சூர்யா நான் ஆடியல் சொன்ன மாதிரி முத முதல்ல அவர் தான் எனக்கு வந்து முதல் முதல்ல ஒருத்தர் எங்கேயோ இருந்து ஒருத்தர் வந்து வந்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கண் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது அந்தளவுக்கு கொண்டு வந்தார் அந்த சூர்யா சார்லேருந்து செந்தில் இருந்து அந்த நம்ம அழகன் தலைமணி சார் வந்து ஒரு ஒரு துரும்பாக இருந்திருக்கார் இந்த படத்துக்கு அதனால் எனக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க ஸோ நிச்சயமாக இந்த படம் ஏன்னா நினச்சிருந்தால் அழகன் தோல்மணி சார் சொல்லியிருக்கலாம் இந்த இல்லைப்பா வேண்டாம்ப்பா இந்த படம் பண்ணாதுன்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அண்ணன் அப்படி சொல்லலை அதுதான் இதெல்லாமே தான் வந்து ரொம்ப பெரிய விஷயம் ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சேர்த்து எல்லாம் வந்து பண்ணோம் இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு படம் பண்ணோம் ஒரு படம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு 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 கதை நல்ல கதை ஆனால் இன்றைக்கி என்ன நல்ல கதையாக இருந்தாலும் அதை மக்கள்கிட்ட போய் சேர்ந்து அதை போய் சேர்றது அதுக்கப்புறம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது இந்த படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ண விடாமல் பல கூடந்தே தடுக்கிற சில பேர்லாம் அதெல்லாம் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம் அதாவது கூட இருக்கிறாங்க அதை வந்து தடுக்கிறாங்க சினிமா வந்து இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நாங்கள் நிக்கிறோம் ஜெயிச்சிருக்கோம்னா சாதாரண வெற்றியாக நான் நினைக்கவே இல்லை மிக பெரிய வெற்றி மிக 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 பெரிய வெற்றி இந்த இடம் வந்து அப்படி இருக்கு ஏன்னா இன்னைக்கு ஒரு இடத்துல ஒரு மூணாவது வாரம் ஜெயிக்குது இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவோ நல்ல படங்கள் இருக்கு அதெல்லாம் காணாமல் போகுது பட் எங்களுடைய பிளெஸிங்ஸ் எல்லாருடைய பிளெஸிங்ஸ் தெரில இதுக்கு போராடி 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 இந்த படத்தை நிற்க வைக்கணுன்றதுக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் போராடின ஒரு விஷயம் இருக்கு இல்லையா ஒவ்வொரு நாளும் பண்ணிடுறதுக்கு தெரியும் சேதுக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் தாரிப்பாளருக்கு தெரியும் கூடயே இருந்தாங்க எனக்கு கூடயே இருந்தது நான் ஒருத்த மட்டும் எல்லோரும் சொன்னாங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பண்ணேன் நான் இஷ்டப்பட்டு பண்ணேன் இஷ்டப்பட்டு தான் பண்ணேன் கஷ்டப்பட்டு பண்ணலை நான் இஷ்டப்பட்டு தான் பண்ணேன் அப்படிப்பட்ட ஒரு தொழில் தான் இது இந்த இதை வந்து இது ஒரு சேலஞ்சிங் இது வந்து கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு லாஸ்ட்டு சான்ஸுன்னு தான் நான் நினச்சேன் எப்படி ஒருத்தர் திருநெல்வேலி படத்தில் ஒரு இட்டு கொடுத்தானோ இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது எனக்கு இன்னொரு படம் இட்டு கொடுக்கறதுக்கு இன்றைக்கி அப்படி இருக்குது சினிமா எத்தனையோ படங்களுக்கு சேமாக தான் உழைக்கிறோம் அதே தான் உழைக்கிறோம் ஆனால் அந்த உழைப்பு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவமானமும் சந்தித்து கூட இருக்கிற எல்லாருமே வந்து ஒவ்வொரு மாதிரி பேசி எல்லா பாரத்தையும் க்ரியேட் பண்ணி அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு என்னடா இதுன்னு நான் இன்மேலே இந்த படம் நினச்சேன் இந்த படம் இல்லைன்னா நெக்ஸ்ட்டு நான் வந்து பண்ணுறதாவே இல்லைன்ற மாதிரி ஒரு முடிவுகளாக சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன் எனக்கு தன்னம்பிக்கை இருக்கு எல்லாமே இருக்கு ஆனா இது இதுக்கு மேல வந்து நாம் போராடி போராடி வந்து இந்த இண்டஸ்ட்ரியில எல்லாம் சூழ்ச்சி பகைமை ஒரு படம் வந்து ஒரு படம் வந்து வரவிடக்கூடாதுன்னு தடுக்கிறது ஒரு ஒரு படத்தை வரவிடாமல் தடுக்கிறது ஆனால் இது எல்லாத்தையும் மீறி இந்த படம் ஜெயிச்சுது அப்படின்னா ஒன்லி என்னுடைய பத்திரிக்கை மீடியா நண்பர்கள் மக்கள் இந்த மக்களும் பத்திரிகை மீடியா நண்பர்களும் மட்டுமே நான் அப்பயே நினச்சேன் யார் என்ன தடுத்தாலும் என்னுடைய நண்பர்கள் வந்து இந்த படத்தை வரவேற்பு கொடுத்தாங்கன்னா பிகினிங்கில் ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே அப்படியே ஒரு புஷப் இருந்தது எங்களுக்கு ஆனால் மூணாவது நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாளெலாம் இந்த படத்துடைய ரீச் வேறு இடத்துல கொண்டு போயிருக்கு நான் வந்து எல்லோரும் சொன்னாங்க நாலாவது நாள் அஞ்சு நாள் சார் சக்சஸ் மீட்டு தேங்க்ஸ் மீட் இது வந்து தேங்க்ஸ் கிவிங் மீட்டு தான் நான் சக்சஸ் மீட்ன்றது நினைக்கிறது இந்த படம் ரிலீஸ் ஆகி இந்த படம் மூணாவது வாரம் ஓடிட்டுருக்கதே சக்ஸஸ் தான் ஓடிட்டுருக்கதே சக்ஸஸ் தான் இன்றைக்கும் வந்து நாங்கள் திருச்சி மதுரை எல்லா இடத்துலையும் போகும்போது எங்களை வந்து அவ்வளோ கொண்டாடுறாங்க இந்த படத்தை பற்றி ஒவ்வொரு கேரக்டர் கேரக்டராக ஒவ்வொன்றும் அவ்வளோ சொல்கிறாங்கன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு மேஜிக் பண்ணியிருக்கு கடவுளுடைய பிளெஸ்ஸிங்ஸு என்ன நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்து ஜெயித்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற பல உள்ளங்கள் இருக்கு அதே சமயத்தில் நீங்கள் வந்துருவும் கூடாதுன்ற பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க அதே மாதிரி இந்த இடத்துல திடீர்னு வந்து ஒரு தயாரிப்பாளர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் எந்த சங்கமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அழகிரமணியில் நம்ம இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கணும் நிறைய இடத்துல இப்போ நம்ம வந்துட்டோம் ஆனால் பல ப்ரொடியூசர்ஸ் இதே நேரத்தில் அந்த பத்து படம் பன்னெண்டு படம் வந்து அவங்களுக்குலாம் தேட்டர் கிடைக்காம இல்லை பல நல்ல படங்களும் இருக்கும் தேட்டர் கிடைக்காம நம்மளுக்கு ஏதோ டைம் நல்லா இருக்குது ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம பண்ணிட்டோம் ஆனால் பல இடத்துல அது மாதிரி இருக்கு அதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம பேசலன்னா ஒரு மோனோபோலியா இருக்கு சார் சினிமா ஒரு மோனோபோலியா இருக்கு நான் அடிச்சு சொல்றேன் ஒரு மோனோபோலியா இருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மோனோபோலியா இருக்கு மோனோபோலியில வந்து நம்ம வந்து ஜெயிச்சு வர்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு இன்னொரு வாட்டியெல்லாம் திருப்பிலாம் போராட முடியாது நம்மளை மாதிரி ஒரு இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிற நம்மளுக்கே எப்படின்னா புதுசாக வந்து தயாரிப்பில் வந்து இன்வால்வ் ஆகிறாங்க படம் எடுக்கிறாங்க அவங்க என்ன நிலைமைன்றது ரொம்ப பெயினாக இருக்குது இந்த நிலமையில தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம் ஒரு படத்தை ஒரு படம் வருது நாங்கள் நாலு வாரம் கமிட் பண்ணுறோம் கமிட் பண்ணிட்டோன்றாங்க அந்த நாலு வாரம் தேட்ரு வைக்கணுன்றாங்க அது வந்து அந்த படத்தை வந்து ச ஒன்றுமே இல்லை சென்டர்ஸ் போட்டு நம்மளுக்கு ஸ்கிரீன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அதை போராடி நம்ம படம் நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் ஸ்க்ரீன்ஸ் ஏறி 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 ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது அதுக்கு நான் உண்மையிலே சொல்கிறேன் தேட்டருக்காரங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட் தேட்டருக்காரங்களை நம்ம என்றைக்குமே தப்பே சொல்லக்கூடாது தேட்டருக்காரங்க எங்களுக்கு எல்லாருக்குமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க சின்ன படங்களுக்கோ மீடியம் படங்களுக்கோ தேட்டருக்காரங்க அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க எல்லா படத்துக்குமே தேட்டருக்காரங்களை குறைய சொல்ல முடியாது இன்னமும் எங்களுக்கு வந்து கசாலி சார்லாம் இருக்குது அது திருப்பூர் சொன்ன சார் வந்து எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார் கோயம்புத்தூர் ஏரியாவில் டிஎல்சி இளங்கோவம் சேரத்தில் வந்து இந்த படம் நல்லா இருக்குது டாக் நல்லா இருக்குன்னு இன்றைக்கி வரைக்கும் சேலத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க சப்போர்ட் பண்ணலான்னு யாரும் சொல்ல முடியாது நாம தான் இங்கே சரியில்லை சார் நாம தான் சரியில்லை நாம் சரி நாம் வந்து எந்த வித சண்டையும் இல்லாமல் ஈகோலாம் போட்டுக்கிட்டு இங்கே ஒரு சுயநலம் அங்கே ஒரு சுயநலம்னு சொல்லிட்டு மொத்த சினிமாவையும் இன்றைக்கி அழிச்சிட்ருக்கணும் அதுதான் அதுதான் உண்மை நிதர்சனமானதான் உண்மை